அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஜூஸ் பிடிக்குமா, ஸ்மூதி பிடிக்குமா? ஏன்னா ரெண்டுமே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒன்று வந்து நியூட்ரிஷனலாக நம்ம ஹெல்த்தியாக வச்சுட்டு வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று பிளட் சுகர் லெவல் அதிகமாக்கி அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ரெண்டு என்னென்னு தானே கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஜூஸ் எடுக்கும்போது அது என்ன பண்ணணும்னா, நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வடிகட்டி அதோட எசன்ஸை மட்டும், அந்த ட்ரிங்கை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதில் என்ன ஆகும் அப்படின்னம்னா, அதில் இருக்கக்கூடிய vitamins and minerals and sugar level அப்படியே தான் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் காணாமல் போயிடும். பட் இதே நீங்கள் ஸ்மூத்தியாக எடுத்துக்கும் போது நம்ம அப்படியே பிளண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா வேணுங்கிற தண்ணி ஆட் பண்ணி பிளண்ட் பண்ணி அப்படியே நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அதில் இருக்க ஃபைபர் எந்த வகையிலையுமே வந்து லாஸாக இருக்காது. ஈவன் ஸ்மூதி வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நிறையா மிக்ஸ் பண்ணி ஸ்மூதியாக எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கீரைகளை வந்து ஸ்மூதி ஃபார்மில் எடுத்துக்கலாம். ஸோ ப்ரோட்டீன், ஃபேட்டு, ஃபைபர் இது எல்லாமே இன்க்ளூட் ஆனது தான் வந்து ஸ்மூதி. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று வந்து ஹெல்த்தியாக நியூட்ரிட்டிவாக வெயிட் லாஸ் பண்ணுங்கிறது அதுதான் வந்து இந்த ஸ்மூதி ஃபார்ம். ஆனால் இதே ஜூஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், ஓரளவுக்கு தான் பண்ணும். பட் நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல என்ன ஆகும்னா சுகர் லெவலை தான் வந்து நம்மளுக்கு அதிகமாக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், ஒரு ஆரஞ்சு ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு ஆரஞ்சு ஜூஸ்ல நம்ம போடும்போது ஒரு டம்ளர் ஜூஸ் வந்துருமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ 4லேருந்து 5 ஆரஞ்சு நம்ம அதில் எடுத்துக்குவோம். அதை எடுத்து நம்ம ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது அதில் 90 கேலரிஸ் பக்கம் இருக்கும். அதே வந்து நீங்கள் ஸ்மூத்தியாக எடுக்கும்போது ஸ்மூதி வந்து ஒரு க்ரீன் ஸ்மூத்தியாக எடுத்துக்கலாம், ஒரு ப்ரோட்டீன் ஸ்மூத்தியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு க்ரீன் ஸ்மூத்தி மட்டும் இப்போ நான் சொல்கிறேன், உங்களால் அதை ட்ரை பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஸ்பினாச் கீரைகளையும், அடுத்து வந்து குக்கும்பர், அடுத்து வந்து ப்ரோட்டீன் பீனட் பாரோ, இல்லைன்னா வந்து ஒரு ஆல்மண்ட்ஸ் ஊற வச்சது, ஒரு ஹெல்த்தியான ஃபேட்டுக்கு, அது வந்து சியா சீட்ஸு, கொஞ்சம் கர்ட், இதெல்லாமே நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து நம்ம அப்படியே ஒரு ஃபுல் கிளாஸ் நீங்கள் ஸ்மூத்தியாகவே எடுத்துக்கலாம். ஸ்மூதி வந்து எப்போதுமே ஒரு மீலை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்மூதியை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் ப்ரோட்டீன், ஃபேட் அண்ட் ஃபைபர் இது எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கும். பட் இதே ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கும் போது ஒன்லி நியூட்ரிட்டிவ் வேல்யூ மட்டும்தான் இருக்கும், ப்ளஸ் எக்ஸசிவான சுகர் லெவல்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறீங்க, எனக்குமே வந்து ஸ்மூதிஸ் மட்டும் நிறைய கொடுங்க, நான் ரொம்ப ஸ்மூதி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நான் ஸ்மூதியோட ஃப்ரெண்ட்லி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் 30 days 30 different smoothies for weight லாஸ்க்கானதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட நேமை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கான ஸ்மூதிக்கான லிஸ்ட்டு அண்ட் அதுக்கான ரெசிபிஸ் எப்படி நீங்கள் குக் பண்ணலாம், அதனால என்ன பெனிஃபிட், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.